இந்தியாவில் உள்ள அனைத்து ஓபிசி மக்களுடைய கோரிக்கை. அதை பிரதமர் மோடி அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இது காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சி நேரத்தில், நான் அன்று அமைச்சராக இருந்த நேரத்தில் கூட இதை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடம் பல முறை வலியுறுத்தியும் அதை செயல்படுத்தவில்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
ஆனால் மோடி அவர்கள் இதை செய்திருக்கின்றார்கள். அடுத்தது மோடி அவர்கள் ரோஹிணி கமிஷன் ஒன்று, ரோஹிணி ஆணையத்தை நிறுவி அதில் ஓபிசிக்குள்ள எந்தெந்த சமுதாயம் அதில் அத்துணை இடங்களை தட்டி செல்கிறார்கள், யாருக்கு கிடைக்கவில்லை என்று இதில் ஒரு ஆய்வு நடத்தி இதை அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. இப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது காங்கிரஸ் கட்சி அதற்கு சொந்தம் கொண்டாடுவது அல்லது திமுக அதற்கு சொந்தம் கொண்டாடுவதெல்லாம் இதெல்லாம் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் அதாவது சுதந்திர இந்தியாவில முதல் முதலாக ஒரு அரசு நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தது இப்பொழுதுக்கின்ற மோடி அவர்கள் அரசு தான். இவ்வளவு காலமாக காங்கிரஸ் நீங்க ஆட்சி பண்ணீங்களே இந்தியாவை, ஏன் அறிவிக்கல இவ்வளவு காலமா? இப்போ சமீபத்துல ராகுல் காந்தி இதை அறிவிக்கணும், செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறது அது வேறு. இவ்வளவு காலமா உங்களிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தது. நான் அப்பொழுது அமைச்சராக இருந்த நேரத்துல அப்போ இருக்கின்ற உள்துறை அமைச்சர் சிவராஜ் பாட்டீல் அவரிடம் சென்று எப்படியாவது வலியுறுத்தி நூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்து போட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று பல முறை கேட்டு வலியுறுத்தி எவ்வளவு அழுத்தம் கொடுத்தோம். அதன் பிறகு அதை ஏற்றுக்கொண்டு கடைசியாக அது சோசியல் அண்ட் எக்கனாமிக் சர்வேன்னு மாத்திட்டாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது ஹோம் மினிஸ்ட்ரி நடத்தணும். ஆனா அப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு இந்த வேலையை கொடுத்துட்டாங்க. சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்ட்ரிக்கு பட்ஜெட்டும் கிடையாது, ஆட்களும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அதன் பிறகு ஏதோ ஒரு நடத்தினாங்க, அது வெளியில கூட விட முடியாத ஒரு சூழல், ஏதோ ஒண்ணு கணக்கு நடத்தினாங்க, அவ்வளவுதான். அது ஜாதிவாரி கணக்கு இல்ல. அப்போ திமுக காங்கிரஸ் கூட கூட்டணியா இருந்தது அப்போ அறிவிச்ச நேரத்துல. அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் பல முறை அவரை சந்தித்து அத்வானி அவர்களிடம் வலியுறுத்தி, அப்பொழுது துணை பிரதமர் அத்வானி அவர்கள் வலியுறுத்தி எடுக்கின்ற நேரத்தில் அத்வானி அவர்கள் ஒத்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஜாதிவாரி கணக்கு நடத்தணும்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்ட நேரத்துல பார்த்தா குஜராத் பூகம்பம் வந்துடுச்சு. பூகம்பம் வந்த உடனே அப்புறம் அப்படியே அது விட்டு போயிடுச்சு.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாங்க வலியுறுத்திட்டு வரோம். மத்தியில பல முறை வலியுறுத்தி, நான் நாடாளுமன்றத்துல பல முறை நான் பேசியிருக்கிறேன். சமீபத்துல ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட நான் நாடாளுமன்றத்துல தெளிவா நான் பேசியிருக்கிறேன். வெள்ளைக்காரன் எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த அந்த டேட்டா வச்சுக்கிட்டு தான், தரவுகள் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு வரோம். நமக்கு இப்பொழுது மாடர்ன் நவீன தரவுகள் வேண்டும் என்று நாடாளுமன்றத்துல பேசி உடனடியாக மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.